அன்போட பாட்டி இருந்துக்கிட்டு வெண்ணிலா கிட்ட, இங்கே பாரு வெண்ணிலா, கண்மணி இங்கே ஆடி மாதம்னு காரணம் சொல்லி இந்த வீட்டை விட்டு அனுப்பியாச்சு. மற்றபடி அன்பை உன் கைகளை கொண்டு வர்றது உன் வேலை தான், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுங்க பாட்டி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பேசிட்டு இருக்காங்க. இங்கே அன்பு இருந்துக்கிட்டு கண்மணிக்கு கால் பண்ணி, இன்றைக்கி நான் ஃப்ரீயாக இருக்கேன் கண்மணி, நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. லொக்கேஷனும் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னதும் அன்பு பேசுறதை கேட்ட வெண்ணிலா உடனே பாட்டி கிட்ட போயிட்டு, அன்பு இன்னைக்கு எங்கேயும் போகக்கூடாது பாட்டி, அது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அதை நான் பார்த்துக்கிறேன், கண்மணியை மீட் பண்ண விடாம அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அன்புக்கு நிறையா வேலை கொடுத்து வெளியில் போக விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கண்மணிக்கு அன்பு ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறாங்க. அந்த லொக்கேஷனை அவங்க கேப் புக் பண்ணுறதுக்காக ஃபோன் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வெண்ணிலா வந்துட்டு, என்ன கண்மணி எங்கேயோ கிளம்பி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. ஆமாம் அன்பு மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதும், என்ன எங்கே போய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க, அதான் கேப் புக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே நான் புக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா லொக்கேஷன் வேறு மாற்றி புக் பண்ணிடுறாங்க. உடனே அந்த இடத்துக்கே வந்து கண்மணியும் போயிடுறாங்க. ஆனால் அது எந்த இடம்னே கண்மணிக்கு தெரியலை. இங்கே அன்பு சொன்ன இடம் வந்து வேறு, ஆனால் கண்மணி போகிற இடம் வந்து வேறு. கண்மணிக்கு அந்த இடம் தெரியாத இடமா இருக்குது. இங்கே அன்பு வரேன்னு சொல்லியிருந்தாங்களே, இந்த இடம் தான் அன்பு சொன்ன இடமா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்புக்கு கால் பண்ணுறாங்க. அன்பு ஃபோனை எடுக்கவே இல்லை. இங்கே கண்மணி இங்கேருந்து எப்படி போகன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வெண்ணிலா கல்யாணம் பண்ண போகிறேன் அந்த சக்திவேல் மாப்பிள்ளை வந்து வர்றாங்க. என்னங்க எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்பு வரேன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தோம், ஆனால் இங்கே காணோம், இது எந்த இடம்னே தெரியல, எனக்கு எப்படி போகணுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நான் உன்னை உங்களை வீட்டுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்து சேஃபாக வந்து விட்டுட்டு போகிறாங்க சக்திவேல். உடனே கண்மணி அன்பு கால் பண்ணி பார்த்தோம் ஏன் எடுக்கல, எதுக்காக ஃபோனை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க கண்மணி. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.